இதுல போடு, யூடியூப்ல ஷேர் இருக்கா?
கண்டிப்பா.
ரன்னிங்ல இருக்கா?
நிறைய பேசுனாங்க சரி, நம்பர் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாங்களே.
நான் ஒரு மணி நேரம் பேசுவேன். நானே ரேஷன்
வந்திருக்காங்க சார். பாப்பா பொண்ணு வரலையா?
வாங்க வாங்க நீங்க வாங்க.
கோபம் வருதுல்ல?
அப்ப உங்க புக்கு சைடு.
மேடம் வணக்கம். பாத்தீங்களா? நல்லா
உங்க பொண்ணா?
சார் இல்ல இல்ல.
ஐயா போங்க போங்க, பின்னாடி போங்க போங்க, எல்லாம் பின்னாடி போங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்.
பாத்தீங்களா? பாத்தீங்களா? பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம், நன்றி. அது மாதிரி இந்த ஒத்த ஓட்டு
சொந்தங்களாகிய உங்கள் அனைவருக்கும், மேடையில் வீற்றிருக்கும் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், பாக்யராஜ் அங்கிள் அவர்களுக்கும், கே ராஜன் அங்கிள் அவர்களுக்கும், திரையுலகின் பொக்கிஷம் அண்ணன் கவுண்டமணி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இந்த படத்தில் நானும் ஒரு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு பொக்கிஷத்தோடு நடிக்கிற ஒரு கேரக்டர்.
ரன் ஆகுதா? ரன் ஆகுதா?
Thank you so much.
ஆ, ஆகுது ஆகுது.
வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் ஆஹ், ஒத்த ஓட்டு முத்தையா படக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். ஆஹ், வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் கலைஞர்கள் அண்ட் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவரையும் ஆஹ், இவ்விழாவினை சிறப்பிக்க வந்ததற்கு, வாழ்த்து வழங்குவதற்கு வந்ததற்கு ரொம்ப ஆஹ், வ- வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். ஆஹ், இப்படத்துல இப்போ நிறைய பங்கேற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றுவதற்கான நேரம் இது. முதலாவதாக லிரிசிஸ்ட் மோகன்ராஜ் அவர்கள் வந்து இப்போது உரையாற்ற போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லாஸ்ட் இயர் வந்து.
அடுத்ததாக சிஸ்டர் மனோகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.